எல்லாருக்கும் அருளும் ஹதரத் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்தும் என்றென்றும் கிடைக்க அல்லாஹ் அருள் புரிவானாக. அருமையானவர்களே, ஒரு துஆவுடைய மஜ்லிஸ் இப்போ நாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ்விடத்தில் மிக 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 கண்ணியமான ஒரு மஜ்லிஸ் இருக்கு அப்படின்னா துஆவுடைய மஜ்லிஸ் தான். அல்லாஹ்வுக்கு பிரியமான மஜ்லிஸும் கூட துஆவுடைய மஜ்லிஸ் தான். நீங்கள் கேட்டுக்கிட்டே இருங்க, நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். நீங்கள் கேட்கலன்னா அல்லாஹ் கோவப்படுறான், கேட்டால் கொடுக்க ஆசைப்படுறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை எல்லாம் அறிந்தவர்கள். இருந்தாலும் நிலைமையை கவனித்து ஒரு பெரிய சஹாபி, பணக்கார சஹாபியும் கூட, அவரை பார்த்து கேட்டார்கள், நீ திருமணம் முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னார், என்ன இல்லை அப்படின்றார். சொன்னா ஏன் திருமணம் முடிக்க வேண்டியதானே, இந்த வீட்டில் ஒரு பெண் இருக்கு, நீங்க பெண்ணை கேட்டு திருமணம் முடிச்சுக்கணும் அப்படின்றார். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன பிறகு சஹாபாக்கள் மாறு செய்ய மாட்டார்கள். உடனே அதுக்கு போனார், பெண் கேட்டார், திருமணம் முடிச்சிட்டார். மறுநாள் காலையில ஸல்லல்லாஹு அலைஹி பக்கத்துல முன்சப்பல்ல நிற்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி உடையை பார்த்துட்டு அப்புறமா நவ் பெரிய பணக்கார சஹாபி, பெரிய மில்லியனர் அவர் தான், கல்யாணம் முடிச்சுட்டா போல தெரியுது, நான் முடிச்சுட்டேன். என்ன மகர் கொடுத்தீங்க? இவ்வளவு கொடுத்தேன்னு சொன்னார். அப்பதான் முதல் முதல் பெருமானார் சொன்னா, பாரக்கல்லா உலக்க ஓ பாரக்க அலைக்க ஓ ஜமா பைனகுமா பில் கைர். முதல் முதல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புது மாப்பிள்ளை வாழ்த்துனது இதுதான். பரக்கத்து இந்த வாழ்க்கை நமக்கு தேவை. அந்த பரக்கத்து கிடைப்பதற்குத்தான் நாம இத்தனை பேர் வந்திருக்கோம். இந்த மாப்பிள்ளைக்கு பரக்கத்து கொடு, இந்த மணமக்களுக்கு பரக்கத்து கொடு அப்படி கேட்கத்தான். அந்த பரக்கத்தை அவங்க மட்டும்தான் தர முடியும், வேற யாரும் தர முடியாது. பொருள் கம்மியாக இருந்தாலும் நிம்மதியா இருக்கும், ஆனா பொருள் அதிகம் இருக்கும் நிம்மதி இருக்காது. அதுக்கு பேர் பரக்கத்து அல்ல. ஆனா பரக்கத்து வருகிற வழி அதிகமா இருக்கிறது. ஆனா நாம தான் அதை அடைச்சிக்கிட்டோம். வந்துடக்கூடாது பரக்கத்தை, என் வீட்டுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு. நாம எப்போ கல்யாணம் முடிச்சாலும் தீனை பார்க்கறதே இல்லை. பிள்ளையோட வாழ்க்கையை தான் பார்க்கறோமே தவிர தீனை முதன்மையா பார்த்தோம் அப்படின்னா இந்த மாப்பிள்ளை மாறு அவ்வளவு பேரும் ஃபஜ்ருக்கு வந்திருக்கணும். வந்து இருந்தா அந்த தீனை பார்த்தாங்கன்னு அர்த்தம். அந்த பொண்ணு ஃபஜ்ர் தொழுது இருக்கணும். அப்படி தொழுது இருந்தா அவங்க தீனை பார்த்துருக்காங்கன்னு அர்த்தம். இப்ப தீனெல்லாம் யாரும் பார்க்கல, பிள்ளைங்க வயசாச்சு கல்யாணத்தை முடிச்சிருவோம் அப்படின்னு தான் இருக்கிறாங்க தவிர தீனை பார்த்தோம்னா அந்த பிள்ளைகள் ஹலாலா ஹராமா இருந்த ஒன்றை அல்லாஹ் ஹலால் ஆக்கிட்டான். இவர் போய் இப்ப பார்க்க போறாரு. அல்லாஹ் அக்பர், எவ்வளவு நன்மை தரான். இவர் சலாம் சொல்ல போறாரு, அவங்க சலாம் சொல்ல போறாங்க. ரெண்டு பேரும் சிரிச்சாங்கன்னா அல்லாஹ் சிரிக்கிறான், அல்லாஹ் சிரிக்கிறாங்க. வேற என்ன வேணும்? நீங்க பார்த்து ஊட்டி விட்டா நன்மை, விளையாடுனா நன்மை, உங்க தேவை நிறைவேற்ற நன்மை. இவ்வளவு நன்மையை தருகிற அல்லாஹ் நாம என்ன நன்றி தெரிவிக்கணும்? அதுக்கு ரெண்டு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லணும். சொல்றதுக்கு தான் நேரம் இல்லை. ஃபஜ்ர் தொழுகைக்கு வந்தா போதும், 5 வக்து தொழுகைக்கு வந்தா போதும். ஆனா அதெல்லாம் நம்ம கிட்ட இல்லை. அப்படி யாரா சொல்றோமா? போங்க, நைட்டு ஃபுல்லா அனுபவிச்சிருக்கீங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஹலாலாக்கி இருக்கிறான், இபாதத்தாக்கிட்டான், போய் ஃபஜ்ர் தொழுது பாப்பா முதல் முதல்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறோமா? தீன் நம்ம தேவைக்கு மட்டும்தான் பயன்படுத்தணுங்கிறத அதை வேற எந்த நிலையில பயன்படுத்தலை. அதே நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பரக்கத்து எப்படி கிடைக்கிறது ஒரு ஹதீஸ் சொல்றா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்திருக்கா, அபூபக்கர் இருக்கிறார், அது உமரும் இருக்கிறார், அது அபூ உபைதா ஜராஹ் இருக்கிறார். 3 பேரை உங்க பேசிக்கிட்டு இருக்கிற போது ஒரு அரபி வந்தார். அரபி வந்து ஒரு கிளாஸ் முழுதும் பால் கொண்டு வந்து கொடுத்தார். அந்த பாலை சல்லத்தை வாங்கி அப்படியே வச்சுட்டாங்க. வச்சு கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அபூ உபைதா அவர்களே நீங்க சாப்பிடுங்கடா. சஹாபாக்கள் சாப்பிட மாட்டாங்க. சஹாபாக்கள் எப்போ சாப்பிட மாட்டாங்க. ரசூல் சாப்பிட்டு கொடுத்தாங்கன்னு சொன்னால் வாங்கி குடிப்போம். ரசூல் கொடுக்கலன்னு சொன்னால் நல்லா தெரியும், ரசூல் குடிக்கிறாங்க, அடுத்தவங்களுக்கு தருவாங்க. கொடுக்கலன்னு சொன்னால் அந்த பால்ல ஏதோ மிஸ்டேக் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா நாம குடிச்சு மூஞ்சி சூழ்ச்சிடுவோம், அதுல அடுத்தவங்களுக்கு கொடுத்துடக்கூடாது, தானே குடிச்சிடுவாங்க. நான் நல்லா இருந்தா எல்லாத்துக்கும் கொடுத்து துவா செய்யுங்க, துவா செய்யுங்க, துவா செய்யுங்கப்பா. சஹாபாக்கள்கிட்ட பழக்கம் இருந்துச்சு. ஆனா நம்ம கிட்ட பழக்கம் இருந்துச்சு, நான் இல்லைன்னு சொல்லல. முதல் முதல்ல வெத்தலைகள் ஒண்ணு என்ன பண்ணோம்? முதல்ல பயிர்ல வெத்தலை கொண்டோம், முதல்ல ஒரு தார் காய்ச்சிச்சு, முதல்ல ஒரு தென்னை மரம் காய்ச்சிச்சு, என்ன பண்ணணும்? வந்து பள்ளத்தில் கொடுத்தோம். பள்ளத்தில் கூட துவா செய்யும்னு சொன்னோம். இந்த மாதிரி பெருமானார் காலத்துல இந்த பேரிச்சம்பழம் விளைஞ்சு முதல்ல வந்த உடனே பெருமானார்ட்ட கொண்டு கொடுப்பாங்க. கொடுத்த உடனே சல்லா சொல்லா அந்த கனியை எடுத்து கண்ணுல ஒத்திக்குவாங்க. நல்லா இதுல பறக்கத்தை கொடு, இதுல என் விளைஞ்ச மரக்கால விளைச்சது கொடு, அளந்து போறதுல விளைஞ்சது, மதீனா பறக்கத்தை கொடு அப்படின்னு சொல்லி சல்லாசலம் சொல்லி துவா செஞ்சிட்ட பிறகு அது சின்ன பிள்ளைகளை கூப்பிட்டு கொடுப்பாங்க. அப்படிதான் பழக்கம். இப்ப அதெல்லாம் நின்று போட்டு வச்சுட்டோம். ஏன்னா நமக்குலாம் தேவையில்லை, அதெல்லாம் அந்த பழக்கத்தெல்லாம் நமக்கு தேவையில்லை, இந்த அஜித் வார் ஓதி கொடுக்குற நமக்கு தேவையில்லை, அப்படியே போயிடுச்சு. ரைட். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாலை அபூ உபைதா ரலியல்லாஹு குடிக்கிறார். அவர் பயந்து போயிட்டார். ரசூல் குடிக்கலையே, ரசூல் குடிக்கலையே, நம்ம எப்படி குடிக்கிறது? இல்ல குடிக்க, நீங்க தான் குடிக்க. இல்ல யாரும் சொன்னா நான் குடிக்க மாட்டேன். குடி, உத்தரவு, அடுத்தடி குடி விட்டா.
வேற வழி இல்லை, குடிச்சார். சல்லா சொன்னாங்க, அவர் தடுமாறதை பார்த்து, அல் பரக்கத்து மா அக்காபி இருக்கும். பரக்கத்து எங்க இருக்கு? உங்க பெரிய மனிதர்கள் தான் இருக்கு. நீங்க இருக்கிறது, நீங்க தான் பெரிய மனிதர். உங்களை விட்டு குடிக்க நாங்க முடியாது, உங்களை விட்டு குடிக்க நாங்க முடியாது, நீங்க குடிக்க முடியும். அப்ப பரக்கத்து எங்க இருக்கு? பெரியவர்கள் இருந்தால் பரக்கத்து. நம்ம வீட்டுல பெரியவர்கள் இருந்தால் பரக்கத்து, நம்ம வீட்டுல குழந்தைகள் இருந்தால் பரக்கத்து, நம்ம வீட்டுல பெரிய மனிதர் கூட ஆதரவு இருந்துகிட்டே இருக்குமா, நமக்கு ஐடியா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம நேரான வழி போயிட்டே இருப்போம். நம்ம என் கூட்டாளி சொல்றாரு, 4 மணி ஆச்சாலே எங்க மாமனார் வந்து என் மாமியார் வந்து கதவு தட்டுவாங்க, எங்க மாமியார் கதவு தட்டுவாங்க, மகள் உடனே பதில் கொடுத்துடணும், கொடுக்கல வச்சுக்க இவ ஒரு பைத்தியக்காரின்ட்டு போயிடுவாங்க அவங்க. அப்ப அவளோட நான் இருக்கிறவன் நானும் பைத்தியக்காரன் தானே, அந்த உணர்வு எங்களுக்கு வந்துடும். இப்படியெல்லாம் கவனிச்சாங்க. எப்படிலாம் கவனிக்கிறதுக்குலாம் நேரம் இல்லை, அப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கணுமோ. அப்ப பரக்கத்து எப்படி வரும்? ஆனா நம்ம எத்தனை பேர் கேட்கறோங்க, இந்த பள்ளி வாசல்ல உட்கார்ந்து கேட்கிறோம், இந்த பள்ளியில் ஜமாத் நடக்கிற பள்ளி, அந்த பரக்கத்து கூட நம்மகிட்ட கேட்க வந்திருக்கோம், ரொம்ப தரணுமா இல்லையா? ஆனா அதே நேரத்துல பரக்கத்து இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. நீங்க எப்ப வீட்டுல நுழைஞ்சாலும் சலாத் உண்டு. நம்ம ஊர் தான், நம்ம மனைவி மக்கள் தான். நீங்க சலாம் சொல்லுங்க, சலாம் அலைக்கும் சொல்லுங்க, ஒரு குருவல்ல ஒண்ணு ஓதுங்க, அதோட பரக்கத்துல உங்க வீடு மட்டும் இல்ல, பக்கத்து பக்கத்து வீடெல்லாம் பரக்கத்து வரும். அது மாத்திரம் இல்ல, நீங்க யாருமே இல்லையா பூட்டை திறந்தீங்கன்னா சலாம் சொல்லுங்க, அங்க மலக்குகள் இருக்கிறாங்க. நம்மளை சுத்தி ஏற்கனவே 10 மலக்கு இருக்கிறாரு, எக்ஸ்ட்ரா மலக்குகள்லாம் இருக்கிறாங்க, அவங்க பதில் சொல்லுவாங்க. அந்த வீட்டுக்கு அப்பதான் பரக்கத்து கிடைக்கும். என் வீட்டுல பரக்கத்து கிடைக்கல, ஏன் கிடைக்கல? நான் சலாம் சொல்ல கிடைக்கல. நீங்க சலாம் சொல்லி பாருங்க, எல்லாம் தானா வந்து கொட்டும். அந்த சலாத்துக்கு நான் மரியாதை தெரியல. சலாம் சொன்னா ஒரு ரூபா காசு எடுத்துட்டு வரோம், முசாஃபர் வந்திருக்காங்க, அதுக்குதான் காலிங் பெல்லு. இந்த சமுதாயம் வந்து எங்க அல்லாட்ட போய் வெற்றி பெற்று விடுமோ என்று யூதர்கள் செய்த சதிதான் காலிங் பெல்லு. சலாம் சொல்லிட்டு போங்க. அல்லாஹ் சொல்றான், உங்க வீட்டுக்கு போகும்போது சலாம் சொல்லிட்டு போங்க, உங்க வீட்டுக்கு அது பர்க்கத்து அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். இந்த பர்க்கத்து இந்த சாஹிப் வீட்டுக்கெல்லாம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் காலிங் பெல்லு கண்டுபிடிச்சு விட்டான். உடனே விதவிதமான காலிங் பெல்லு வச்சு விட்டுட்டோம். இப்ப என்னாச்சு? சலாம் இல்லா போயிடுச்சு. நம்ம வீடு தாங்க. என்ன சொல்ல போறோம்? நீங்க நல்லா இருக்கீங்கன்னு சொல்ல போறோம், செல்வ பலத்தோடு இருக்குன்னு சொல்ல போறோம், உடல் நலத்தோடு இருக்குன்னு சொல்ல போறோம், எல்லா கஷ்டங்களை தீரும் சொல்ல போறோம். சலாம் அல்லாஹ் உங்களோடு இருக்கட்டும், வேற ஒண்ணும் இல்ல. அல்லாஹ் அவன் தான் சலாம், வேற யாரும் சொல்ல முடியாது. அவன் உங்களோடு இருக்கட்டும் அப்படின்னு நாம சொல்லும் போது அவங்க வஅலைக்கும் சலாம், நீங்களும் அப்படி இருங்க. இது ஒரு பெரிய பெரிய துவா. இந்த துவா சொர்க்கத்திலே வந்துச்சு, சொர்க்கத்துல பேசுற வார்த்தை இது. அந்த வார்த்தைகளை நாம சொல்றதுக்கு இன்னைக்கு வெட்கப்படுறோமே. நாம என்ன கொஞ்சம் யோசனை செய்து பாருங்க. நம்ம வீடுதான் சலாம் சொல்லுங்க, 100 தடவை சலாம் சொல்லுங்க. சஹாபாக்கள் கடத்தருக்கு போவாங்க, விற்கிறதுக்கு இல்லை, வாங்கறதுக்கு இல்லை, விற்க வாங்கலாம் இல்லை, கடத்தருக்கு போவாங்க. ஒரு 100 பேருக்கு சலாம் சொன்னா 1000 நன்மை கிடைச்சிச்சு. இதுக்காக வேண்டி போவாங்க. அப்சு சலாம், சலாத்தை நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க, ஊதுங்க. பெருமானா சலாம் மதீனா போகணும்னு சொன்னா அப்சு சலாம் சலாம் சொல்லுங்க. அப்படி சொல்ல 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 உங்க வீட்டு பறக்கத்து தானா வந்துகிட்டு இருக்கும். உங்க ஜேபு எப்போ நம்பியா இருக்கும். நீங்க சொல்லிட்டு பார்க்காதீங்க. இருக்கிற 10 ரூபாயில பறக்கத்து தந்துருவாங்க. பறக்கத்து பார்த்தா மீன் மேலே எதுவும் வருது இல்ல, இருக்கிறதுல 10 ரூபா, அந்த 10 ரூபா 10 ரூபா தான் இருக்கு, அதுல பறக்கத்து தந்துருவான். அது மட்டும் இல்ல, சலாசம் மதீனா போகணும்னு சொன்னாங்க. அப்சு சலாம் ஓ அதே முத்தாம், பசித்தவர்களுக்கு உணவளிங்க. பசித்தவர்களுக்கு நீங்க உணவளிங்க. மதீனாவுக்கு போ ரசூலா பார்த்ததில்ல அவங்க மக்கள். ரசூல் சொல்றது அப்படி கேட்கிறாங்க. ஓ அதே முத்தாம், பசித்தவர்களுக்கு உணவளிங்க. இப்ப மூணாவது செய்தி சொல்றாங்க, இதான் நமக்கு பிடிக்காது. வசிலுல் அர்ஹாம், சொந்த பந்தங்களோடு சேர்ந்துருங்க. இது ரொம்ப கஷ்டங்க. சொர்க்கத்துக்கு போலான்னு மட்டும் யாரும் நம்பிக்கை வச்சிடாதீங்க. சொந்தங்கள் சேர்ந்து இருந்தாதான், சொந்தங்கள் சேர்ந்து இருந்தா மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். நீங்க மனசுல கை வச்சு பாருங்க. நான் அவர்கிட்ட பேசி 10 வருஷமாச்சு, ஏன் பேசல? அவர் பேசல, நான் பேசல. அவர் தான் பேசல, நீ பேச வேண்டியதானே? ஏன் அவங்கள்ட்ட பேசல? அவங்க எனக்கு எதுவும் கொடுக்கல, நானும் கொடுக்கல. அவங்க தான் கொடுக்கலன்னு தெரியல, நீ ஏன் கொடுக்க வேண்டியதானே? இப்ப பதில் உதவி செய்ய போறீங்களா? இல்ல, அல்லாஹ் ரசூல் நம்ம பின்பற்றல. லா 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 யதுகுல் ஜன்னத்தால் காத்தி, சொந்த பந்தங்களை முறிப்பவர்கள் சொர்க்கத்துக்கு பிரவேசிக்க மாட்டார்கள். இந்த எல்லாம் நம்ம சொந்தத்தை முடிச்சுட்டு தான் இருக்கோம். அப்ப சொந்த பந்தம் இப்ப புதுசா மாப்பிள புது சொந்தம் ஒண்ணு உருவாகுது. இப்போ உங்க அத்தா அம்மாக்கு என்ன மரியாதை தருவாயோ அதையே உன் மாமியார் மாமனாருக்கு தரணும். உங்க குடும்பத்தோட அக்கா தங்கச்சிகளுக்கு என்ன மரியாதை தருவாயோ அதே மரியாதை குறையில்லாம நான் உங்க மாமியாருக்கு தரணும். இப்ப சொந்தம் கூடி போச்சு. எல்லா சொந்தங்களையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு என்ன மரியாதை அவ்வளவு மரியாதை கொடுத்தாகணும். அப்படி கொடுக்கலன்னு சொன்னால் இப்ப சொந்தங்கள் விடுபட்டு போயிடும். அதனால இந்த வயதுக்கு முக்கியம் என்ன? சொந்த பந்தங்களோடு சேர்ந்துருங்க. அப்படி இருந்தால் சொர்க்கத்துக்கு போறது உறுதி. இல்லை அப்படின்னா நல்லா தெரிஞ்சுங்க. அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் காணாடிச்சிட்டு வந்தாங்க. அத்தாவுக்கு மிக பிரியமான பிள்ளை, அத்தாவுக்கு மிக பிரியமான பிள்ளை யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அவர் ஏன் தூக்கி காணாடிச்சு தூக்கி போட்டு வந்தாங்க, கடந்து தூக்கி போட்டு வந்தாங்க. அந்த பிள்ளைகளை வீட்டை விட்டு துரத்து, நாமெல்லாம் துரத்திடுவோம். எனக்கு பிரியமான பிள்ளைய தூக்கி போட்டு காணாடிச்சிட்டு வந்தீங்களே, ஓனா அடிச்சுட்டு பத்தி சொல்றீங்களே, நீங்க என் முகத்துல முழிக்காதீங்க அப்படின்னு நாம சொல்லிடுவோம். நாம சொல்ற ஆள் தான் நம்ம.
ஆனா அப்படி சொல்லியிருந்தா அல்லாஹ்வுக்கு மிகப்பெரிய குற்றம். அவர் சொல்லவே இல்லையே. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் 40 வருஷம் கூட தான் வச்சிருந்தா அந்த பிள்ளைகளை. 40 வருஷம் கூட தான் வச்சிருந்தா. அப்போ என் பிள்ளைங்க, என் பிள்ளைகளே, என் பிள்ளைகளே, என் பிள்ளைகளே தான் கூப்பிட்டாங்க. தவிர என் பிள்ளைய இந்த மாதிரிலாம் பண்ணினீங்களடா ஒரு வார்த்தை சொல்லல. சொல்லி இருந்தால் அவருக்கு நபி பட்டம் கிடைச்சிருக்காரு. அப்ப சொந்தத்துக்கு எவ்வளவு மரியாதை தரணும். இன்னைக்கு சொந்தங்களுக்கு எந்த மரியாதையும் இல்லை. ஆனா சொர்க்கம் நல்லா தெரிஞ்சுங்க, அந்த சிராத்துல் முஸ்தகீம் கடந்து போய் ஆகணும். முதல்ல இங்க அமானிதம் நிக்குது, இங்க சொந்தம் நிக்குது. இது ரெண்டும் வழி விட்டாதான் உள்ள போலாம். சொந்தம் ஒரு பக்கம் நிக்குது இந்த மூலையில, இந்த பக்கம் அமானிதம் நிக்குது. இந்த ரெண்டும் வழி விட்டாதான் நம்ம சொர்க்கத்துக்கே போகலாம். அப்ப சொந்தங்களை பேணி நடக்கிற வாழ்க்கையை நம் அனைவர்களுக்கும் தந்த அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த மணமக்களுக்கு பர்க்கத்தை தந்த அல்லாஹ் அருள் புரிவானாக. மேலும் மேலும் பர்க்கத்தை கொடுத்து அருள் புரிவானாக. இதில் இருவரையும் நன்மையின் பக்கம் சேர்த்து அருள் புரிவானாக. வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.